Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நம்ம எதிரடி நட்சத்திரத்தின் பற்றி பேசுவதற்கு நம்முடைய ஜோதிட கலாநிதி பள்ளிபாளையம் தனக்கோடி ஐயா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பு சங்கம் தலைவர் திரு ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஐயா பேசிகிட்டு இருந்தப்ப சொன்னார், 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் அவங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் ஏன் ஜாதகம் ஸ்திரலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, ஆனால் அவர் 6ல் போய் உட்கார்ந்துருக்கார். எனக்கு நான் நீங்கள் சொன்ன மாதிரி தான், எனக்கு சொந்த ஊர் பவானி, பள்ளிப்பாளையத்தில் செட்டில் ஆகியிருக்கேன். ஒரு 4-5 கோடி சம்பாதிச்சிருக்கேன். கட்டின வேஷ்டியோடு தான் பள்ளிப்பாளையம் வந்தேன். அதனால் இது வந்து முயற்சி பாகம் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அதில் கூட அந்த முயற்சியில் தான் வெற்றி பெற முடியும். இப்போ 3ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். இப்போ 3ஆம் அதிபதி எனக்கு லக்னத்தில் இருக்கார், அதுதான் இந்த வெற்றிக்கு காரணம் ஒன்று. ரெண்டாவது, நான் ஒரு ஒரு மீட்டிங்லேயும் வந்த உடனே முதல்ல சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, எல்லா மீட்டிங்லேயும் சொல்கிறேன், ஜாதகம்தான் தலையெழுத்து அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரண்டி கார்டு கொடுக்குற மாதிரி ஜாதகம்தான் பிரம்மா எழுதிய தலையெழுத்து, அதை படிப்பவர்கள் ஜோதிடர்கள், தெய்வஞர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, நான் எப்பவுமே சொல்லக்கூடியது, இது வந்து எந்த புக்கில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு என் நண்பர் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னது. அது கர்மகாரகன் சனி பகவான், அவர் ஆண் ஜாதகத்தில் எங்கே இருக்காரோ அதை 1ன்னு வச்சிட்டிங்கன்னா 1 2 3 7 10 12 இந்த 6 இடங்களில் தான் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேர்த்துக்கும் சனி இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கங்க. வக்கரமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்டம் மாறி இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் இந்த 6 இடத்துல தான் குழந்தை இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதனால் நான் நேற்று தான் என்னோடய PhD submit பண்ணேன். யாருக்கு கல்யாணமே இல்லை, திருமணமே இல்லாத ஜாதகம் யார் அப்படின்னு நான் 25 ஜாதகத்துக்கு பலன் எழுதி நேற்று சப்மிட் பண்ணியிருக்கேன். ஆராய்ச்சி இது PhD பண்ணியிருக்கேன், அதில் சப்மிட் பண்ணியிருக்கேன் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில். மாதிரி அதே மாதிரி நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறது உண்டு எப்பவுமே.
இப்போ நம்ம வந்து 3 மண்டலமாக பிரிச்சிருக்காங்க நம்ம ராசி கட்டத்தை. முதல் மண்டலத்தில் குரு, சந்திரன், கேதுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது மண்டலத்தில் சுக்கிரன், செவ்வாய், சனி கொடுத்துருக்காங்க. மூணாவது மண்டலத்தில் சூரியன், ராகு, புதனுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் இப்படி கொடுத்தாங்க? அதுக்கு ஒரு இது வேணும் இல்லை, காரண காரியம் வேணும் இல்லையா? ஒவ்வொரு மண்டலத்துக்கும் இந்த 3 கிரகங்களை மட்டும் ஏன் வைக்கணும்? அது வரிசையாக வரதுங்கிறதுக்காகலாம் வச்சிருக்க மாட்டாங்க நம்ம முன்னோர்கள். இது என்னோட ஆய்வு, எந்த புத்தகத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது புத்தகத்தில் இருக்கான்னு நிறைய பேர்த்த கேட்டுட்டேன், யாருமே இது வரைக்கும் எனக்கு பதில் சொல்லல. என்னோட ஆய்வில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, குரு அன்பானவர், சந்திரன் தாய் அன்பு கொண்டவர், கேது இவங்க அன்பானவங்கன்னா இல்லையான்னு முடிவு செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர். அந்த கிரகங்களுக்கு கேது தான் முடிவு செய்வார், இவங்க அன்பானவங்களா இருப்பாங்களா இல்லையான்னு. இது இன்னொன்று சொல்லலாம், குரு தர்மவான், தாய் தர்மவான் சந்திரன், கேது ஞானி, தர்மத்தை செய்ய வைக்கக்கூடியவர். அதனால் இதை தர்ம மண்டலம்னு சொல்லலாம். ரெண்டாவது மேசம் சிம்ம மண்டலத்துக்கு போயிட்டீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் மனைவி சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கணவன், அங்கே சனியை கூட வச்சிருக்காங்க. இவங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி கணவன் அமைவார்கள், கர்மத்தை அங்கே வச்சிருக்காரு. ஸோ இது திருமண மண்டலம்னு சொல்லலாம், கர்ம மண்டலம்னு சொல்லலாம். அடுத்து தனுசு மண்டலம். இந்த தனுசு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் எல்லாத்துக்கும் ஒளி கிடக்கக்கூடிய ராஜா, ராகு அசுரர்களின் ராஜா. இவங்க ரெண்டு பேரும் ராஜாவாக இருக்கிறதுக்கு தகுதியானவங்களாக இருக்கக்கூடிய அறிவு கொடுக்கக்கூடிய புதன். அப்போ இது ராஜமண்டலம். இந்த 3 மண்டலத்தில் முதல் மண்டலம் தனுசு மண்டலம் தான் ராஜமண்டலம், ரெண்டாவது அன்பு மண்டலம் தர்ம மண்டலம், மூணாவது கர்ம மண்டலம் அப்படின்னு நான் ஆய்வில் கொடுத்துருக்கேன் நான். இது எவ்வளோ பேர்த்துக்கு சரியாக வருதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இதை மாற்று கருத்து இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், 93 64 11 12 94. இந்த நம்பருக்கு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நம்பர் 93 64 11 12 94. இன்னொரு நம்பர் 94 87 31 33 00. இதை நீங்கள் எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். இதில் மாற்று கருத்து இருந்தால் எனக்கு யார் வேணாலும் பேசுங்க, நான் சொல்லிடுறேன். அதை அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்குமே கிரக பலம் அப்படின்னு பார்க்குறப்ப என்ன பார்க்குறோன்னா சட்பலம் பார்க்குறோம். சட்பலம் தான் ஒரு கிரகத்தோட பலத்தை நிர்ணயிக்கும். காலபலம், நைசர்கிக பலம், ஸ்தான பலம், இப்படி 6 பலங்கள் நம்ம கொண்டு வரோம். ஆனால் இதுக்கு வந்து சாரவெளியில் மூல நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் காலையில் எழுந்து வேலையை ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப சுறுசுறுப்பாக தான் ஆரம்பிப்பான். ஆனால் சாயந்தரம் ஆக ஆக அவனுக்கு டயர்டு ஆகிடும். இந்த மாதிரி கிரகங்களுக்கும் ஆகும் அப்படின்னு சாரவெளியில் சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், போகிறப்ப காலையிலிருந்து செய்யக்கூடிய அளவுக்கு சாயந்தரம் செய்ய முடியாது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம டயர்ட் ஆகிடுவோம். இந்த மாதிரி அதிக பாகையில் நிற்கக்கூடிய கிரகங்கள் டயர்டாகும், அது பலன்கள் கரெக்டாக வராது அப்படிங்கிறார். இதுக்கு வந்து அவர் என்ன கொடுக்குறாருன்னா, ஒரு கிரகத்துக்கு 27 வகையான அவஸ்தைகள் இருக்குது. ஒரு கிரகத்துக்கு 27 வகையான அவஸ்தைகள் இருக்குது. அவஸ்தைகள்னா நிலைகள். அதில் எந்த டிகிரியில் எந்த அவஸ்தையில் அது நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் உங்களுக்கு பலமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படின்னா அது ஒரு கால்குலேஷன் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னா, காலபுருஷனுக்கு உங்கள் லக்னம் எத்தனாவது இடத்துல இருக்குது, இது வந்து அதே மாதிரி லக்னத்துக்கையும் பார்க்கணுங்கிறார். பார்த்துட்டு இது ரெண்டையும் கூட்டிடணும்னு சொல்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கால்குலேஷன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஈஸியாக நம்ம ஒரு 27 அவஸ்தையில் அது எந்த அவஸ்தையில் நிற்கிதுன்னு பார்த்துக்கலாம். அப்படி பார்க்குறப்போ இப்போ நீங்கள் ஒரு கிரகத்தை எடுத்துங்க உங்கள் ஜாதகத்தில். அந்த ஜாதகத்தில் வந்து கிரகத்தை எடுத்துட்டு அந்த கிரகம் வந்து அதாவது லக்னம் எதுன்னு பார்த்துக்கிறோம். இந்த லக்னம் வந்து மேசத்திலிருந்து எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அடுத்தது இந்த கிரக லக்னாதிபதி லக்னத்திலிருந்து எத்தனாவது வீட்டில் இருக்காருன்னு பார்த்துட்டு இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால் பெருக்கிக்கணும்னு சொல்கிறார். ரெண்டால் பெருக்கிட்டு இதை வந்து திரும்ப வந்து அதாவது இந்த ரெண்டால பெருக்கி வந்த தொகையை எந்த கிரகத்துக்கு பார்க்குறோமோ அந்த கிரகத்தோட திசாபுத்தி ஆண்டால பெருக்கிடணும். பெருக்கிட்டு இதை வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கா, 27ஆல் வகுத்துட்டா அதில் என்ன மிச்சம் வருதோ அந்த எண் தான் அந்த கிரகத்தின் பலத்தை தீர்மானிக்கும் அப்படிங்கிறார். 27 நிலைகளையும் நான் வந்து சொல்கிறேன். இதில் எழுத முடியும் எழுதிக்கல், நான் அப்புறமே வீடியோவில் பார்த்துக்குங்க. அதாவது அவர் சொல்லக்கூடியதே பார்த்தீங்கன்னா இந்த அவஸ்தைகள் 27 அவஸ்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் அவஸ்தை பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப அதாவது குடும்பத்தில் நல்ல சந்ததி, நல்ல மரியாதை, வெற்றியெல்லாம் உண்டுங்கிறார். ஒன்றில் நின்னா மிச்சம் மீதி வரதான் கணக்கு. மீதி வகுத்தது போக மீதி வர்றது நல்ல குடும்பம், நல்ல சந்ததி, நல்ல மரியாதை, நல்ல வெற்றி உண்டுங்கிறார். ரெண்டுன்னு வந்ததுன்னா நல்ல வஸ்திரம் அப்படிங்கிற, அதாவது அரசாட்சி, ரத்தினங்கள் கிடைக்கக்கூடியது, செல்வ சேர்க்கை உண்டுங்கிறார். மூணுன்னு வந்ததுன்னா திலகம் தரித்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பார்ட் வருது. இதுக்கு என்ன விளக்கம்னா பாதுகாப்பு, புகழ், மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறார். இது மாதிரி நான் வந்து இந்த இதை வந்து அப்படியே ஐயாவுக்கு அனுப்பிச்சிடுறேன். ஏன்னா சொன்னால் ரொம்ப லேட் ஆயிரும், ஐயா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிங்கன்னு சொல்லியிருக்காரு. ஐயா எல்லாத்துக்கும் கொடுத்துருவார். வந்தவங்களுக்கெல்லாம் அந்த ஐயா நீங்கள் அந்த வந்தவங்களுக்கெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்குது இல்லையா, அதில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டுங்க நீங்கள். இது மாதிரி இதை வச்சும் பார்க்குறப்போ நமக்கு வந்து அதாவது இந்த சாரவழியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நிலைதான் கண்டிப்பாக அந்த கிரகம் என்ன பலத்தில் இருக்குங்கிறத முடிவு பண்ணும். நாம் சொல்லக்கூடிய சட்பலத்தை விட இந்த பலத்தை வச்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் சரியான பலன்களையே சொல்ல முடியும் அப்படின்னு சாரவழியில் போட்டிருக்கு. இந்த சாரவழி நூலில் வந்து ஒரு ஒன்றும் படிக்கிறப்போ அவ்வளோ வியப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நான் ஆராய்ச்சி பண்ணதில் 25 ஜாதகத்திலையும் திருமணமே இல்லாத ஜாதகம் அப்படின்னு நான் எடுக்கிறப்போ அதில் என்ன வந்திருக்கு விடை அப்படின்னா, ஜென்ம நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது 2 நட்சத்திரத்தில் 2 இடத்துல உடைப்பட்ட நட்சத்திரங்கள், அதாவது குரு, சூரியன், செவ்வாய், இவங்க நட்சத்திரம் 2 இடத்துல சம்பந்தப்பட்டதுன்னா அவங்களுக்கு திருமணமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு 19 ஜாதகத்தில் விடை வந்திருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 3 இடத்துல கேதுவோட சாரத்தில் ஏதாவது 2 இடம் சம்பந்தப்பட்டாலும் அவங்களுக்கு திருமணம் இல்லை. நான் ஒரு 100 ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருப்பேன், 25 தான் சப்மிட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் வேலை செய்யுது. 2 இடத்துல சம்பந்தப்படணும். ஜென்ம நட்சத்திரம், 7ஆம் அதிபதி என்ற நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், இந்த 3ல் ஒன்றை பார்க்கணும் நீங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு குழந்தை பாக்கியத்தை பற்றி ஐயா பேசினாங்க. அவர் சந்திரசார் ஐயா திருமணத்தை பற்றி சொன்னார். திருமணத்தை பற்றி சொல்கிறப்போ ஒரு திருமணம் நாள் குறித்து நின்று போச்சு, அந்த அன்னைக்கு பொண்ணு ஓடி போச்சு, மாப்பிள்ளை ஓடி போச்சுங்கிறதெல்லாம் சந்திர நாடியில் தான் 100% சொல்ல முடியும் இல்லைங்களா ஐயா? திருமணம் நின்று போகுது அப்படிங்கிறத சந்திர நாடியில் தான் முழுசாக சொல்ல முடியும். அதாவது திருமணம் தேதி குறிக்கிற அன்னைக்கு கோச்சார சந்திரன் ராகுவையோ கேதுவையோ அந்த மணமக்களோட ஜனன ஜாதகத்தில் தொட்டுச்சுன்னா எந்த ஜாதகத்தை தொடுதோ அந்த ஜாதகம் ஓடி போயிடும். அதனால் திருமணத்துக்கு நாள் குறிக்கிறப்ப மட்டும் இதை கவனமாக குறிக்கணும். அதை விட இன்னொன்று, நீ நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம்னாலுமே இந்த ராகு கேதுக்களை கவனிக்கணும். சந்திரன் போய் ஜனன ஜாதக ராகுவையோ கோச்சார ராகுவையோ தொடக்கூடாது, கேதுவையோ தொடக்கூடாது. அந்த அன்னைக்கு நாள் குறித்து கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நடந்ததுன்னா அந்த அன்னைக்கு நிச்சயம் பண்ணி கல்யாணம் நின்று போயிடும். இதெல்லாம் வந்து நாடியில் ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு பலன்கள். அதே மாதிரி நாடியில் வந்து போர் போடுறதுக்கு நாள் குறித்து கொடுக்குறாங்கன்னா அது 100% வேலை செய்யுது. அதாவது எப்படின்னா ராகு, சந்திரன், சுக்கிரன் இவங்க 3 பேரும் சம்பந்தப்பட்ட நேரத்தில் போர் போட்டால் அந்த இடத்துல 100% தண்ணி கிடைக்கும். இது வந்து திங்கக்கிழமை ராகுவோட நட்சத்திரம் சுக்கிர ஓரை, இல்லை திங்கக்கிழமை சுக்கிரன் நட்சத்திரம் ராகு காலத்திலையும் போடலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை. இந்த 2 நாளில் மட்டும் நீங்கள் 3 பேரும் சம்மந்தப்பட்டு போர் போட்டால் நீங்கள் கூட்டம் தண்ணி வருமானு கூட ஒரு ஆளை வச்சு பார்க்க வேண்டியதில்லை, கண்டிப்பாக தண்ணி வரும் இந்த ஈசானியத்தில் போர் போட்டால். அதே மாதிரி போர் போடுறப்ப ஈசானியம் சரியான ஈசானியத்தில் போடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் போடணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஈசானியத்தில் போடுறேன்னு சொல்லி நடு ஈசானியத்தில் போட்டுடுறாங்க, அதுவும் தவறு. ஈசானியத்திலிருந்து ஒரு அடியாக தள்ளி தான் இருக்கணும் போர், இந்த பக்கமாக இருந்தாலும் சரி அந்த பக்கமாக இருந்தாலும் சரி. இது வாஸ்துல சொல்கிறது. அந்த மாதிரி அதையும் கவனிக்கணும். நாம் ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்துக்கு போகிறோம். அந்த காரியத்துக்கு போகிறப்போ புறப்படுறப்போ நாம் இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். அதே மாதிரி பிரசன்னத்தில் நம்ம அந்த ஓரை பார்த்து போனோம்னா ஐயா சொன்னா ஓரை அற்புதமாக வேலை செய்யுது. அந்த ஓரையில் மட்டும் போயிட்டோம்னா அற்புதமாக வேலை செய்யுது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஓரைகள் அவங்களுக்கு வந்து பாதகாதிபதி ஓரையாக இருந்தாலும் சரி, இந்த பாதகாதிபதி வந்து பயனில்லாத இடத்துல செயல்பட முடியாத இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்படின்னா அந்த ஓரையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நாம் பண்ண வரைக்கும் பாதகாதிபதிகள் அந்த கண்டாந்தர நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக பாதகத்தை செய்ய முடியாது, நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது. இது வந்து அவங்க போய் கண்டாந்தர நட்சத்திர பாதத்தில் உட்காரணும். அதாவது கேதுவின் முதல் பாதங்களோ புதனின் நாலாவது பாதங்கள்லையோ போய் உட்காரணும். உட்கார்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால பாதகத்தை செய்ய முடியாது. அதே மாதிரி சூரியன் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சூரியன் நல்லா இருந்தால் அப்பா நல்லா இருப்பார், சூரியன் 5ல் இருந்தால் பையன் அப்பாவோட தொழிலை செய்வான், இதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சூரியனுக்கு மட்டும் ஒன்றே ஒன்று என்ன கவனிக்கணும்னா, ஆண் ராசியில் முதல் 3 டிகிரியில் சூரியன் இருந்தாலோ, பெண் ராசியில் முதல் 3 டிகிரி கடைசி 3 டிகிரியில் சூரியன் இருந்தாலோ இந்த ஜாதகரோட அப்பா குடும்பத்தை விட்டு ஓடி போயிருப்பான், வேற கல்யாணம் பண்ணிட்டு கூட போயிருப்பான். அது வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய பாயிண்ட். நான் பாடு சூரியன் மேஷத்தில் இருக்குது, உச்சத்தில் இருக்குது, இவங்க அப்பா நல்லா இருப்பாருன்னெலாம் சொல்ல முடியாது. முதல் 3 டிகிரியில் இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு போயிருப்பார், இல்லை சொல்லப்போனால் இறந்து கூட போயிருக்கலாம். அதே மாதிரி சந்திரசேகர் ஐயா பேசுகிறப்ப சனி ஓரையில் பண்ணுங்க, சனி ஓரை வந்து பூச மனசு நட்சத்திரத்தில் வந்து ஒரு நல்ல இதை காரியம் பண்ணலாம், தொழிலுக்கு பண்ணலான்னு சொன்னார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூச மனுஷம் புத்திரட்டாதியில் யார் பிறந்திருந்தாலும் சரி, முதல் திசையாக சனி திசை வரும். அந்த சனி திசை முதல் 3.5 வருஷம் அவங்களுக்கு காலப்பகை திசையாக வேலை செய்யும். அந்த ஜாதகரோட அப்பா ஹெவி லாஸ் ஆகிருப்பார், இல்லைன்னா இறந்து கூட போயிருப்பார். நீங்கள் இதெல்லாம் சின்ன சின்ன பாயிண்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்ம சனி வந்து கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன் அற்புதமாக வேலை செய்வார். உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு உங்கள் லக்னத்துக்கு என்ன உயிர் காரகமோ அந்த உயிர்காரக வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு துர்மரணம் நடந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி குரு பார்த்தால் கோடிகளில் நன்மை. குரு பார்த்தால் கோடிகளில் தான் நன்மை. உயிர்காரகம் பாதிக்கும். நீங்கள் பார்க்கலாம், குரு 5 7 9 பார்க்குறாரோ அது உங்களுக்கு எந்த ஸ்தானமோ உயிர்காரகத்துவத்தில், அந்த உயிர்காரகத்துவத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அவங்களால எந்த விதமான ஒரு உதவியும் கிடைக்காது. இதையும் பார்த்துக்கலாம். ஏன்னா நான் எப்பவுமே முழு சுபர் அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை, குரு அரை பாவி அப்படின்னு தான் எல்லா மீட்டிங்லேயும் பேசுகிறேன். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவார், அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவார். குரு திசையை பூரா சுக்கிரன் சாரத்தில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் திசை குரு திசையாக வந்தால் முடிச்சு விட்டு போயிடுது. அதனால் குரு அரை பாவி, சனி அரை சுபர். ஏன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லியிருக்கோம். சனி பார்த்தீங்கன்னா சனியும் குருவும் சேர்ந்தாதான் தொழில். சனி நல்லா இருந்தால் தான் அவனுக்கு நல்ல வேலை அமையும். இப்போ சனி நல்லா இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் சனி அரை சுபர், குரு அரை பாவி. இது நான் இது ஆய்வு கட்டுரையிலேயே எழுதியிருக்கேன் நான். அதே மாதிரி ஒருத்தருக்கு திருமணம் பார்க்குறோம், திருமணத்துக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்ன நான் சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன், இன்றைக்கி பெருசாக எதுவும் சொல்லலை நான். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் மனைவி உங்கள் ராசி என்னவோ அந்த ராசிக்கு ராசியை 1ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 1 5 7 9 இந்த 4 ராசியில் தான் உங்கள் மனைவி ராசி இருக்கும். அந்த நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருந்தால் அந்த அடுத்தது மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே செக் பண்ணிக்கலாம் இந்த பாயிண்ட்டை. மனைவியோ கணவனோ அவங்க ராசிக்கு 1ன்னு வச்சுட்டிங்கன்னா 1 5 7 9 இந்த ராசிகளில் தான் கலத்திரம் அமையும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக்கலாம். 5ஆம் இடத்தை 1ன்னு வச்சுக்கோங்க, அங்கிருந்து 1 5 7 9 இந்த ராசிகளில் தான் குழந்தை பிறக்கும். உடைப்பட்ட நட்சத்திரம் தான் ஒரு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ராசி மாறும். இதெல்லாம் வந்து எந்த புஸ்தகத்துலையும் இல்லை. ஆனால் எனக்கு நண்பர்கள் அதிகம் ஜோதிடத்தில். நாங்கள் எல்லாம் பேசிக்கிறப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்குவோம் இந்த கருத்துக்களை. அதனால் என்னால் இவ்வளோ சொல்ல முடியுது. ஏன்னா எனக்கு அனுபவம் கம்மி தான். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தர் ஐயா கூட சொன்னாங்க. நம்ம யூஸ்ஃபுல்லாக என்ன சொல்கிறோம், கோச்சார குரு ஜனனகால சுக்கிரனை பார்க்கும்போது திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். அது நடக்குது. ஆனால் சனி சம்பந்தப்படாமல் திருமணம் இல்லை.
ஏதாவது ஒரு வகையில் 2, 6, 10 இந்த வகையில் சனி தேவைப்படுவார். சனி வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த இடத்துல சம்பந்தப்படுவார். அப்போ தான் திருமணம் நடக்கும். நம்ம நிறைய பேர்த்துக்கு பார்த்துருப்போம், ஏழரை சனி முடிகிறப்ப தான் கல்யாணமே ஆகும். காரணம், அந்த சனி சம்பந்தப்படுறார், அங்கே ஸ்ட்ராங்காக சம்பந்தப்படுறார், அதனால தான் அங்கே கல்யாணம் ஆகுது. இப்போ தொழிலுக்குன்னு போறீங்கன்னா எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம், 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் எங்கே இருக்கார், அந்த அதிபதியோட தொழில் தான் அமையும்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறது ஜென்ம நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்ன பாதத்தில் நிற்கிது, அதுக்கு 82வது பாதம் எது, அதுதான் உங்கள் தொழில். செக் பண்ணிக்கோங்க. ஜென்ம நட்சத்திரத்திற்கு 82வது பாதம் என்ன வருதோ அது சம்பந்தப்பட்ட தொழில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடம் செவ்வாய் வீடு, அவன் தான் பாய்லரில் வேலை செய்வான், டீ கடை வச்சிருப்பான், இல்லை அரசாங்க வேலைக்கு போயிருப்பான் அப்படின்றோம். நீங்கள் இதை செக் பண்ணுங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு 82வது பாதம் எதுவோ அது சம்பந்தப்பட்ட தொழில்தான் அமையுங்கிறது என்னோட உறுதியான வார்த்தை. அதில் ஒன்றும் சந்தேகத்துக்கு இடம் இல்லை. அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். ஒவ்வொரு பார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா முடிச்சுக்குவா சரி, ஒவ்வொன்றுக்கும் நான் கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அதிகமாக எடுத்துக்குவோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதுக்கு ஈஸியான சமாச்சாரம் அப்படிங்கிறது எதுவோ அதை மெயினாக வச்சுக்கிட்டு அதை ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் சொல்கிறது தான் என்னோடய மெயின் பழக்கம். அதாவது ரொம்ப ஆழ்ந்து உள்ளே போய் இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு சொல்கிறத விட, ஐயா நாடியில் எப்படி சொல்கிறோம், பாவகர்த்தாரி யோகம் சுபகர்த்தாரி யோகம் சொல்கிறோம். சொல்லிட்டு ஒரு திருமணம் நடக்குமா நடக்காதாங்க, சுக்கிரன் பாவகர்த்தாரி யோகத்தில் இருந்தால் திருமண தாமதமாகும் அப்படிங்கிறத அடித்து சொல்கிறோம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை எங்கேயோ உயர்த்திட்டு போவோம். பெருசாக ஆராய்ச்சி பண்ணால் கூட அந்த ஆராய்ச்சியின் முடிவு பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி 2 இடத்துல உடைப்பட்ட நட்சத்திரம் சம்பந்தப்பட்டால் திருமணம் இல்லை. அதே மாதிரி 2 இடத்துல கேது சாரத்தில் சம்பந்தப்பட்டாலும் திருமணம் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஆய்வு கட்டுரையாக சமைச்சிருக்கேன்னா நான் ஒரு 100 ஜாதகத்தில் இதை பார்த்துட்டு தான் அதை எழுதியிருக்கேன் நான்.
ஒவ்வொரு இதுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் வந்து நோட் பண்ணி தான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். மேக்ஸிமம் நான் சொன்ன வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு சுகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா முடிக்க சொல்கிறாரு. நான் பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பள்ளிபாளையம் தனக்கோடி. ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, 9364111294. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிறப்பான முறையில் எதிரணி நட்சத்திரத்தின் நாயகன் தனக்கோடி ஐயா உரையாற்றுமைக்கு நன்றி. அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பொன் பாலசுப்ரமணியம் அவர்கள் சிறப்பு செய்யுமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.